களியக்காவிளை அருகே தோட்டத்துக்குள் புகுந்து இருபத்தைந்து வாழைகளை வெட்டி வீசிய வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகேயுள்ள மீனச்சல் பகுதியைச் சேர்ந்தவர் பாபு சுலோச்சனன், வயது அறுபது. ஓய்வு பெற்ற போலீஸ்காரரான இவர் தனது தோட்டத்தில் தென்னை மற்றும் வாழை மரங்களை பயிரிட்டிருந்தார். இந்த நிலையில் தீபாவளி தினத்தன்று மர்ம நபர் ஒருவர் இவரது தோட்டத்திற்குள் புகுந்து அங்கு நின்ற தென்னை மரங்களில் ஏறி இளநீர் குலைகளை திருடிச் சென்றுள்ளார். மேலும் அங்கு நின்ற சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்களை வெட்டி வீசிவிட்டு சென்றுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பாபு சுலோச்சனன் இதுகுறித்து களியக்காவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இதுகுறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் தோட்டத்திற்குள் புகுந்து இளநீர் குலையை திருடிவிட்டு வாழை மரங்களை வெட்டி வீசியது மீனச்சல் பகுதியைச் சேர்ந்த அஜித், வயது இருபத்தி மூன்று என்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அஜித்தை கைது செய்தனர்.